இந்த குரு அதிசாரம் ஆகக்கூடிய ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி தான் குரு பகவான். அவரு தான் இப்போ அதிசாரம் ஆகிறார். ஏன்னா குருவுடைய ராசி தான் இந்த தனுசு ராசி. அப்போ உங்கள் வீட்டுக்கு அதிபதி உங்களை பார்த்துக்கிட்டு இருந்த குரு பகவான் இப்போ அதிசாரம் ஆகி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வரக்கூடிய நேரம் உங்களுக்கு எவ்வாறு இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவுடைய பார்வை என்ன? 5, 7, 9. அப்போ மிதுனத்திலிருந்து 5ஆம் இடமா துலா ராசியும், 7ஆம் இடமா உங்கள் தனுசு ராசியும், 9ஆம் இடமா கும்பராசி பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்போ மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு தன்னுடைய மனைவி வீட்டுக்கு வந்து உக்காந்து உச்சம் அடைஞ்சி 5ஆம் இடமா விருச்சக ராசி பார்க்குறாரு, 7ஆம் இடமா மகர ராசி பார்க்குறாரு, 9ஆம் இடமா பார்த்தா இன்னொரு வீடுன்னு சொல்லக்கூடிய மீன ராசி பார்க்குறாரு. இந்த 3 வீட்டுக்கும் குரு பகவான் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு. அது போக இத்தனை நாளாக பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2025 இன்றைக்கி மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி வரை உங்கள் ராசி பார்த்துக்கிட்டு இருந்த குரு பகவான் இந்த 26 நாள் அதிசாரமாகி, அதாவது தனுசு ராசிக்கு என்ன பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உழைப்பு நம்பி மட்டுமே இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு இது வரைக்குமே உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல் நிறைய தனுசு ராசிக்காரங்களோட எதிர்பார்ப்பு என்னென்னா, நம்ம ராசிக்கு அதிபதி குரு நம்ம ராசியை 7ஆம் இடமா பார்க்குறாரு, அப்போ நமக்கு பெருசாக ஒரு வளர்ச்சி கொடுக்காம இருக்கிறாரு, இது எப்போ தான் கொடுப்பாரு, இல்லை கொடுப்பாரா, இல்லை புலி வருது புலி வருதுன்னு சொல்கிற மாதிரி இல்லை சொல்லிகிட்டே இருந்து கொடுக்காமலே போயிடுவாராம். அந்த கேள்விகள் நிறைய தனுசு ராசிக்காரங்க மனசில் உண்டு. ஒரே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்கள் ராசிக்கு குரு பகவான் வந்து அதாவதுன்றது 7ஆம் இடத்துல இருந்தார், ஸ்ட்ரெயிட் பார்வேர்டாக இருந்தார். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு இருந்தார். குரு உங்கள் ராசியை 7ஆம் இடமா பார்த்தார், மங்களக்காரகனாக இருந்தார். ஏன்னா 7ஆம் இடம்ன்றது கலஸ்தரஸ்தானம், கலஸ்தரஸ்தானத்தில் இருந்தார். 7ஆம் இடமா கலஸ்தர குருவாக பார்த்தார். இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பாக இருந்தது. இப்போ 7ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 8ஆம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ 8ஆம் இடத்துக்கு போன குரு பகவான், 8ஆம் இடம்ன்றது என்ன? ஆயுள் ஸ்தானம். ஒவ்வொரு மனிதருக்குமே அதாவது நம்ம முதல்ல எதிர்பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா, ஹெல்த்து நல்லா இருக்கணும். கஞ்சி குடித்தா கூட ஆரோக்கியமான உடம்பு வேணும் நம்ம வேண்டிக்கிறோம் இல்லைங்களா? அப்போ 8ஆம் இடத்துக்கு இப்போ குரு போய் உக்காந்துருக்கிறார், அஷ்டம குருவை உக்காந்துருக்கிறார். அப்போ இந்த டைமில் நம்ம எப்படி இருக்கணும்? உணவே மருந்துன்ற மாதிரி இருக்கணும். அதாவது நமக்கு வந்து நம்மளுடைய ஆகாரம்ன்றது ஹெல்த்தியான ஃபுட்டு எடுத்துக்கணும். ரெண்டாவது எக்ஸசைஸ் பண்ணணும், வாக்கிங் போகணும், வேலை வேலைக்கு மருந்து மாத்திரைன்றது கரெக்டாக சாப்பிட்டுக்கணும். இதில் வந்து மருந்து மாத்திரை டேப்லெட் எடுத்துக்கிறவங்க கரெக்டாக எடுத்துக்கணும், வாக்கிங் போய்க்கணும். முடிஞ்ச வரைக்கும் உடல் உபாதைகள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிக்கிறது கண்டிப்பாக நல்லது. ஆயுள் ஸ்தானத்தில் குரு போய் உக்காரும்போது அதை விட கெட்டன்றது 8ஆம் இடம் அப்படின்றது வந்து பார்த்தா அஷ்டம குருவாக உக்காந்துருக்கிறதுனால 100% எப்படின்னா ஒவ்வொரு அடியும் பார்த்து பார்த்து எடுத்து வைக்கக்கூடிய இடத்துல இப்போ குரு போய் உட்காந்துருக்கிறார். தேவை என்ன, தேவை இல்லாதது என்ன, அது முதல்ல சிந்திச்சு நடந்துக்கணும். அதாவதுன்றது நண்பன், அந்த நண்பன் நமக்கு தேவையா தேவை இல்லையான்றதை முதல்ல பார்க்கணும். ஒரு நண்பர்னால நமக்கு பிரச்சனை வர்றதும் இருக்குது, இன்னொரு நண்பர்னால பார்த்தீங்க அப்படின்னா கெடுதல் வர்றதும் இருக்குது. அது வந்து நமக்கு நல்லதா கெட்டதா அது புரிஞ்சு நடந்துக்கணும். அதே மாதிரி கூட்டு தொழில் பண்ணலாமா வேண்டாமா, இந்த டைமில் பண்ணாதது நல்லது. ஏன்னா அஷ்டம குரு நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றது ஐதீகம். அதனால் நம்ம வந்து ஒரு விஷயத்தை பண்ணுறோமா சுப விரயம் பண்ணணும். நல்லா புரிஞ்சு கொடுங்க, சுப விரயம் பண்ணணும், செலவாகணும், அது முதலீடாக இருக்கணும். முதலீடுன்றது என்ன? இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்கிற விஷயம் என்ன? மூணே மூணு விஷயந்தான். ஒன்று கோல்டு. இன்றைக்கி நல்லா ட்ரெண்டிங்கில் போகிற விஷயம் என்னென்னா கோல்டு தான். கடன் வாங்கியாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, கை கொடுக்கும். ரெண்டாவது என்ன? இப்போ மோட்டார் வாகனமெல்லாம் பார்த்தா ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்கு, இல்லாதவங்க பயன்படுத்திக்கலாம். மூணாவது அதாவது மனை மண் பூமிக்கு சம்மந்தப்பட்டது இல்லையா வாங்கிக்கலாம், கடன் பட்டாவது. இது மூணுலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்லது. இதை தவிர அதாவதுன்றதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஃபைனான்ஸ் வைக்கிறேன், கூட்டு தொழில் பண்ணுறேன், ஜாமீன் கையெழுத்து போடுறேன், மற்றவங்களுக்கு பிரச்சனைன்னு உதவி செஞ்சேன், இது எல்லாமே உபத்திரத்தில் தான் முடியும். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அத்தியாவசியம் என்ன, ஆடம்பரம் என்ன? நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது உயிர் வாழ்கிறதுக்கு என்ன தேவை அது எடுத்துக்கிறது, அதாவதுன்றது அத்தியாவசியம். ஆடம்பரம் இது தேவையில்லை, இருந்தாலும் வாங்கி வச்சிடலாம், நம்ம பிள்ளைங்களுக்கு யூஸ் ஆகும், நம்ம எதிர்காலத்துக்கு இது தேவை, இது ஆடம்பரம். இன்றைக்கி காலகட்டம் இந்த 26 நாள் தனுசு ராசிக்காரங்களுக்கு நான் சொல்கிறது என்ன அப்படின்னா பொறுமை, நிதானம், இதையோடு நீங்கள் இருந்தீங்கன்னாவே நிச்சயமாக உங்களுக்கு நடக்கிறது நல்லதிலே முடியும். உங்களுக்கு ஏன் இதை நான் பாசிட்டிவாக நான் சொல்கிறேன், நெகட்டிவாக சொல்கிறேன் அப்படின்றது ரெண்டு விஷயம் நான் சேர்த்து சொல்லியிருக்கிறேன். பாசிட்டிவான விஷயங்கள் நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது சிறு குச்சி பல்லு உதவு குத்தும், இது நமக்கு என்றைக்கு இருந்தாலும் யூஸ் ஆகும் அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்தை யோசனை பண்ணி செய்கிறது அதாவது பாசிட்டிவான விஷயம். அதே விஷயம் இது இப்போ தேவையா, பொறுமையாக செஞ்சுக்கலாம் அப்படின்றது நெகட்டிவான விஷயம். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, யாரோ சொன்னாங்க, நானும் செஞ்சேன். என் கையில் இருந்தது 5 லட்ச ரூபாய் இருந்ததுங்க. கடன் வாங்கியாவது 10 லட்ச ரூபாயில் நான் வந்து ஒரு வட்டிக்கு பணம் கொடுத்தேன், கூட்டு தொழில் ஆரம்பித்தேன், நல்லவன்னு சொல்லிட்டு உதவி பண்ணினேன், டாக்குமெண்ட்டு கொடுத்தேன், அவங்களுக்கு ஒரு சாமி கழுத்து போட்டேன். இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சு நான் நஷ்டப்பட்டுன்றீங்களா? தேவையில்லாத விஷயத்தை தேவையில்லாத நேரத்தில் செஞ்சால் தேவையில்லாத விஷயங்கள் நம்மள்கிட்ட வந்து சேரும். சரிங்களா? தனுசு ராசிக்காரங்களுக்கு பொறுமை, நிதானம். அஷ்டம குரு ஆரம்பிச்சிருக்கிறதுனால 26 நாளைக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒன்று. அதே சமயத்திலேயே குரு வந்து உங்கள் ராசியை 6ஆம் இடமா பார்க்குறாரு. 6ஆம் இடம்னா என்ன? ரோகஸ்தானம். வம்பு, வழக்கு, நோய் நொடி, உடல் உபாதிகள், தேவையில்லாத கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன், பஞ்சாயத்து, அவமானம். ஏன்னா 6ஆம் இடம் பொதுவாக ஒரு மனிதனுக்கு 6, 8, 12. இது உங்கள் ராசிக்கு ரெண்டுமே வந்துருச்சு. குரு உங்கள் ராசி 6ஆம் இடமா பார்க்குறாரு. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 8ல் குரு உட்காந்துட்டாரு. அப்போ இந்த 6, 8, 12 இதெல்லாம் மோசமான இடம். கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரையம் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமை சிரமத்தை கொடுக்குற இடம். அதனால் தனுசு ராசிக்காரங்களுக்கு நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம். ஏன்டா இப்படி சொல்கிறாரு நீங்கள் தப்பாக நினச்சாலும் சரி, சொல்லக்கூடியது வந்து என்ன அப்படின்னா, மடியில் கனம் இல்லை, வழியில் எனக்கு பயம் இல்லை. அப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு நான் சொல்கிறது கவனம், நிதானம், பொறுமை. இது கடைபிடிச்சிங்கன்னா இந்த 26 நாள் பிரச்சனை இல்லை. இல்லை நீங்கள் என்ன சொல்கிறத நான் என்ன பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் மனசோர்வை கொடுப்பான், மன சங்கடத்தை கொடுப்பான், கடன் பிரச்சனை கொடுப்பான், உடல் உபாதைகள் கொடுத்துருவான். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அப்போ இந்த மாதிரி நேரத்தில் எது செஞ்சால் நல்லா இருக்கும்? குலதெய்வத்தினுடைய வழிபாடு. இந்த நிமிஷத்தில் நீங்கள் பண்ண வேண்டியது குலதெய்வத்தினுடைய வழிபாடு. இது உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தா திரு ஆவணங்குடி. அதாவதுன்றது கண்டிப்பாக நீங்கள் ஆலங்குடி போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சில மாற்றங்கள் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா குருவுடைய ஸ்தலம் எங்கே இருக்குன்னா ஆவணங்குடி. ஒரு தடவை போயிட்டு வாங்க, இது ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்குது. சனியில் மோசமான சனி அர்த்தாஷ்டம சனி. சனி பகவான் மட்டும்தான் இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கை கொடுக்குறாரு. அர்த்தாஷ்டம சனின்னு சொல்கிறீங்க, சனி கை கொடுக்குறாருன்னு சொல்கிறீங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கிறார். ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். அப்போ வக்கரத்தில் இருக்கும்போது என்ன பண்ணுவார்? இயல்புக்கு மாறாக தான் ஒரு வேலை செய்வார். அப்படி இருக்கும்போது நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு சனி நல்லது தான் பண்ணுறார். நல்லது பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ 26 நாள் கொஞ்சம் கெட்டதை பண்ணுறாரு.
கெட்டது பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய குரு பகவான் அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது, அதாவது சாரி கெட்டது பண்ணிகிட்டு இருக்கிற சனி பகவான் அடுத்தது இப்போ கொஞ்சம் நல்லது பண்ணுறாரு. இந்த ஒரு காலகட்டத்தில் அதாவது கல்விக்கு பிரச்சனை இல்லை, படிப்பு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா குரு பகவான் பொறுத்த வரைக்கும் படிப்பு கெடுக்க மாட்டார். ரெண்டாவது பார்த்தா இன்றைக்கி திருமணம், புத்திர பாக்கியம் இதெல்லாம் இண்டிவிஜுவலான ஒரு கேள்வி. இப்போ திருமணம் வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? 2, 4, 7, 8, 12 செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். அதே மாதிரி 1, 2, 7, 8 ராகு கேது இருந்தால் நாகதோஷம். இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட அதனால கூட உங்களுக்கு திருமணம் தடையாகலாம். திருமணத்துக்கு வரன் பார்க்குறவங்களா இருந்தால் உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரிங்களா? அந்த மாதிரி யோகம். அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது வந்து தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே நிச்சயமாக எப்படி சொல்கிறதுனா உணவே மருந்து. நான் சொல்கிறது நல்லா கடைப்பிடிச்சிக்கோங்க. 100% நீங்கள் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த நல்ல வாய்ப்பு அதாவது அத்தியாவசியத்துக்கு மட்டும்தான் இப்போ உங்களுக்கு யூஸ் ஆகும், ஆடம்பரத்துக்கு யூஸ் ஆகாது. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக கடைப்பிடிங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வர்றதுனால கொஞ்சம் அதாவதுன்றது நான் சொல்கிற மாதிரி குலதெய்வத்தினோட வழிபாடு, அதே மாதிரி ஆலங்குடி போயிட்டு வர்றது, முடிஞ்ச வரைக்கும் தானம் பண்ணுங்க. தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. எறும்பு குழிக்கு அரிசி சர்க்கரை போடுறது, காக்கா குருவிகளுக்கு தானியம் வச்சு தண்ணி வைக்கிறது, அதாவது பசு மாட்டுக்கு தானம், அதாவதுன்றது பசு தானம் செய்கிறது, முடிஞ்ச வரைக்கும் மனசால் இல்லாத வரவங்களுக்கு உதவி செய்கிறது, இது எல்லாம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? தனுச ராசிக்கை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, சிரமமான நேரம் இருக்குதுன்னு சொல்லி பயப்பட வேண்டாம். ஜமாளிச்சக்கூடிய திறமையும் தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஏன்னா குருவுடைய ராசி இல்லையா, அதனால் நல்ல யோகமான ஜாதகம்தான். அப்போ குரு பகவான் உங்களுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன கேட்குறேன்னா கொஞ்சம் சோதித்து பார்க்கக்கூடிய காலம்தான் இந்த 26 நாள். அதனால் நீங்கள் தேவையில்லாத விஷயத்தில் போய் விழுந்துட வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு சொல்கிறேன். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இதுபோல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரின்றது உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.